தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நம்முடைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஜோதிட கருத்து சம்பந்தமான ஒரு விஷயம்தான். அதாவது ரொம்ப இதில் நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு பதிவு, ரொம்ப அற்புதமான பதிவு. இது வந்து ஜோதிடம் கொஞ்சம் அடிப்படையாக தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தின் மீது ஆர்வம் இருக்கக்கூடியவங்க நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். நான் ஏற்கனவே ரெண்டு பதிவுக்கு முன்னாடி போட்டிருந்தேன், செவ்வாய் சனி சேர்க்கையை பற்றி போட்டிருந்தேன். இந்த ஒன்பது நவ கிரகங்களில் செவ்வாய் சனி இரண்டும் ஒன்றுக்கொன்று பகை கிரகங்கள் அப்படின்னு பேர். காலப்பகை. காலப்பகைனா பிரபஞ்சத்தில் வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணிக்கும் நெருப்புக்கும் பகை, மண்ணுக்கும் நெருப்புக்கும் பகை, இதுக்கு பேர் காலப்பகை அப்படின்னு பேர். சரிங்களா? அதே மாதிரிதான் வந்து பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் ஒன்றுக்கொன்று காலப்பகை அப்படின்னு பேர். இந்த காலப்பகையை குறிக்கக்கூடிய இந்த கிரகங்கள் வந்து ஒரு ஜாதகத்துல இருக்க வேண்டிய நல்ல இடங்கள் இருந்தால் மிக உயர்வான பலனை செய்யும். ஆனால் அந்த இரண்டு கிரகங்களும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒன்றோடு ஒன்று இணைந்து இருப்பது, எதிர் எதிராக பார்ப்பது அப்படின்னு சொல்லி, இந்த ஒன்றோடு ஒன்று இருப்பதும் எதிர் எதிராக பார்ப்பதும் இரண்டுமே ஒரே மாதிரியான பலனை தான் பெரும்பாலும் செய்யும், வித்தியாசங்கள் இருக்காது. இப்போ நம்ம வந்து சொல்ல போறோம் ஒரு முக்கியமான பலன். ஒரு பனிரெண்டு லக்னம், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்திற்கு ஒன்று முதல் பன்னிரெண்டு இடங்கள்ல இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தின ஒரு ஜென்ரலான ஒரு அற்புதமான பலனை நீங்களே உங்க வீட்டில் உங்க பிள்ளைகளுக்கு பார்த்துக்கலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரன் சகோதரி, அப்பா அம்மா, இவங்க எல்லா ஜாதகத்திலையும் பார்த்துக்கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். சரியா? இந்த பலன்கள் ஒரு எண்பது சதவீத விழுக்காடு நடைமுறையில் ஒத்து வரும், ஒரு இருபது சதவீதம் மாறும். அது உள்ள உள்ள மற்ற கிரகமைப்புகளையும் நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கணும். ஆனாலும் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சதவீத விழுக்காடு இது சரியாக தான் வருது இந்த பலன்கள். இதை எப்படி அப்ளை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு தான் ஜோதிடம் நம்ம க தெரிஞ்சிருக்கணும், கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தைய கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஐந்து வயது குழந்தையினுடைய ஜாதகத்துல வந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கு அப்படின்னா ஏழாம் இடங்கிறது திருமண பாவம். இப்போ உடனே அந்த அஞ்சு வயசு பிள்ளைக்கு உன் திருமண வாழ்க்கையில் அப்படி பிரச்சனை வந்து இப்படி பிரச்சனை வந்து இப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னாதான் அது நடக்குமா? அப்படி கிடையாது. அப்போ இந்த பலனானது வந்து ஒரு ஜாதகத்துல வந்து எப்போ அவர்களுக்கு நடக்கும் என்பதை நாம் நிர்ணயிக்கணும். அப்படி நிர்ணயித்து சொல்லுகின்ற பொழுது இந்த பலன் வந்து ரொம்ப அக்யூரசியா நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்றேன். இப்போ லக்கணம் அப்படின்னு பேர். இந்த லக்கணத்தில் செவ்வாய் சனி இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி, செவ்வாயோ இல்லை சனியோ மாறி மாறி இருந்தாலும் சரி, பொதுவாக ஒன்றாம் இடத்தில் அப்படி வச்சுக்கோங்க. ஒன்றாம் இடத்தில் வந்து செவ்வாய் சனி தொடர்பு இருக்குமானால் அவங்க எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகருக்கு உடம்புல நிறைய ஆப்ரேஷன் நடக்கலாம். முகம் வந்து வயோதிகத்தன்மை, இளம் வயசுலயே ரொம்ப வயோதிகத்தன்மை அடையலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகம் கோரமாக இருக்கலாம். உடம்புல வந்து ஒரு ஒரு அழகான ஒரு தன்மை இல்லாத மாதிரியான நிறைய காயங்கள், மருக்கள், வடுன்னு சொல்லுவாங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கலாம். அவர்களுக்கு வந்து தலையில் நிறைய பிரச்சனை வரலாம், குழப்பங்கள் வரலாம், மனோவியாதி வரலாம். இது பிறந்த குழந்தைக்கு உடனே டப்புன்னு சொல்லிட முடியுமா? முடியாது. அவர்களுக்கு ஜாதகத்துல வந்து இது எல்லா எல்லா இடத்து எல்லா இடத்துலையும் பொருந்தும். அவர்களுக்கு ஜாதகத்துல எப்போ மோசமான தசை வருதோ அதை பார்க்கணும். அது பார்க்குறப்ப நமக்கு தெரியும் அந்த காலகட்டத்துல வந்து இது அவர்களுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். அது மாதிரி லக்னத்துல செவ்வாய் சனி இருக்குமானால் அது ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்தை பார்க்கிறப்போ ஏற்கனவே சொன்னேன், திருமண வாழ்க்கையில பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் ஒத்து வராது, திருமண வாழ்க்கையில வந்து பிரிவு, ஆஹ் என்ன சொல்றது, நஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரலாம். இது லக்னத்தில் இருந்தா. சரி, இப்ப ரெண்டாம் இடம். இப்ப ரெண்டாம் இடத்துல இருந்தா அது எட்டாம் இடத்தை பார்க்கும். அப்ப எட்டாம் இடத்துல இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, ஒன்றாம் இடத்துலயும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஒரே பலன் தான். அதே மாதிரிதான் நம்ம இப்ப இங்க என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஒரே பலன் தான் ஏறக்குறைய வரும், கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கும். சரி, இப்ப ரெண்டாம் இடத்தில் வந்து செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்தில் இருக்குமானால் அவர்களுக்கு ஆரம்ப கல்வியை கெடுக்கலாம். அந்த குழந்தையுடைய ஆரம்ப கல்வியே நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம், சரியா படிக்க முடியாம இருக்கலாம். வாக்கு வன்மை ஏற்படாது, வாயில கெட்ட கெட்ட வார்த்தைகளா வரலாம், துஷ்டமான வார்த்தைகள் வரலாம், வார்த்தை வந்து குறைபாடுடைய வார்த்தையா இருக்கலாம், பேசுறதுல பிரச்சனை இருக்கலாம். அவர்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து சரியா அமையாது. அவர்களுக்கு ஒரு இளைஞனா இருக்காருன்னா அவருக்கு பொருளாதாரம் அமையாது, அவருக்கு ஏதோ ஒரு கடன் சுமை இருந்துகிட்டே இருக்கலாம். அவருக்கு வந்து நெருங்கிய உற்றார் உறவினர்கள்லாம் அவருக்கு வந்து இல்லாம அவர் விட்டு விலகி விலகி போகலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் இடத்தினுடைய பலன். மூன்றாம் இடம். இப்போ இந்த மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சனி இருப்பது அப்படிங்கிறது ஒரு வகையில நன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாம் இடம் என்பது மூன்றாம் இடம் ஒரு நல்ல இடம். மூன்றாம் இடத்துல இந்த பாவக்கிரகம் இருப்பது நன்மை. ஆனால் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சனி இருக்குமானால் அவர்களுக்கு உடன்பிறப்புகள் வந்து அவர்களுக்கு அப்புறமா பிறக்கிற உடன்பிறப்புகள் ஊனமா இருக்கலாம், உடன்பிறப்பே இல்லாமல் இருக்கலாம். சரிங்களா? ஒண்ணு. மூன்றாம் இடத்தில் இருந்தா வெற்றி கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தா அவர்களுக்கு ஆஹ் எப்படி சொல்றது, செக்ஸுவல் ரீதியான ப்ராப்ளம் ஏற்படலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து இளம் வயதிலேயே ஒரு ஓவரா செக்ஸில் ஈடுபட்டு அது இளம் வயதிலேயே அந்த செக்ஸை விட்டு விலகி போகலாம். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுங்களா? செக்ஸை அனுபவிக்க முடியாத மாதிரியான ஒரு இடைஞ்சலையும் கொடுக்கலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளை பந்தாடலாம், எதிர்ப்புகளை வெற்றி பெறலாம். இது அதில் உள்ள ப்ளஸ் அப்படி வச்சுக்கோங்க. இந்த மூணாம் இடத்துல இருக்கிறது நேராக ஒன்பதாம் இடத்துக்கு தொடரும். ஒன்பதாம் இடம் என்பது தந்தை. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, மூணாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு திருமண வாழ்க்கையில ப்ராப்ளம் இருக்காது, வெற்றி அதெல்லாம் இருக்கும். ஒருவேளை அப்பாவை சின்ன வயசுலேயே பிரிச்சிடலாம். சரிங்களா? எப்படி இருந்தா இது இருக்காது, இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தாப்புல வந்து நாலாம் இடம். நாலாம் இடங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய சுகஸ்தானம். ஒரு மனிதனுக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறப்போ அவர்கள் சுகபோகங்களை அளிப்பதில் ப்ராப்ளம் இருக்கலாம். அவர்களுக்கு சொத்துக்கு சேர்வதில் வந்து பிரச்சனை இருக்கலாம். தாயை பிரியலாம், தாயை இளமையிலேயே தவற விடலாம். ஆஹ் அதுக்கு அடுத்தாப்புல உயர்கல்வின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த உயர்கல்வியை முழுமை பெற முடியாமல் வந்து இருக்கலாம். ஆஹ் சந்தோஷம் வந்து அவர்களுக்கு கிடைப்பதற்கு ஏதோ ஒரு போராட்டம் இருக்கும். இதெல்லாம் நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் சனி இருந்தா பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்ப பத்தாம் இடம் வந்துன்னா சரியான தொழில் அமையாமல் இருக்கலாம். இல்ல தொழில் அமைந்தாலும் அந்த தொழிலால் பிரயோஜனம் இல்லாமல் தொழிலை பயன்படுத்த முடியாத நிலை இருக்கலாம். தொழிலில் மிக கடுமையான போராட்டங்கள், எதிர்ப்புகளை வந்து சந்திக்கலாம். இதெல்லாம் வந்து பத்தாம் இடம். சரிங்களா? இப்ப அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் என்பது என்ன புத்திரஸ்தானம் அப்படிம்பாங்க. அப்ப அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் சனி இருக்குமானால் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திர விருத்தியில வந்து ப்ராப்ளம் இருக்கலாம். புத்திரங்கள் ஊனமாக பிறக்கலாம். நாளைக்கு பிள்ளைகள் குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் வளர்ந்து வரும்போது அந்த குழந்தைகள் தாய் தகப்பனுக்கு பயனற்ற குழந்தைகளாக மாறி போகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஐந்தாம் இடத்தினுடையது. அதே மாதிரி பூர்வீக ரீதியாக நிறைய பாவ தோஷங்கள் வந்து சேரலாம். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் சனி ரெண்டும் சேர்ந்து இருக்குமானால். ஆனா இது பதினோராம் இடத்தை பார்க்கும். அப்ப பதினோராம் இடம்ங்கிறது என்னன்னா மூத்த சகோதரர் லாபஸ்தானம்னு பேரு. இப்ப என்ன எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூத்த சகோதரனை வந்து இல்லாமல் இவருக்கு நேரம் மூத்த சகோதரன் சகோதரி வாழ்க்கையை ஃபெயிலியர் பண்ணலாம், அல்லது மூத்த சகோதரன் சகோதரிகள் வந்து இல்லாமல் ஆக்கிவிடலாம். இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லாபம் என்று நம்ம சொல்லுவோம். இந்த லாபம் வந்து பூர்வீகம் மூலமா சொத்துக்கத்துல இருந்து அதை அனுபவிக்க முடியாம இவங்களை தூக்கி போட்டுட்டு வந்துடலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இது. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தாப்புல ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தில் செவ்வாய் சனி இருப்பது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த செவ்வாய் சனி இருக்கிறதுக்கு உண்டான ஒரே பெஸ்ட் இடமே ஆறாம் இடம் தான். ஆறாம் இடத்துல செவ்வாய் சனி இருப்பது நன்மை, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்தா அவர்களை வெற்றி கொள்வது கடினம்.
அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா ஆறாம் இடத்துல செவ்வாயோ சனியோ இருந்து திசை வந்தால் உயிருக்கே ஆபத்து கொடுக்கும். இதை மறந்துடக்கூடாது. நிறைய பேர் ஆறுல செவ்வாய் சனி இருந்து வெற்றி வெற்றி அதெல்லாம் ஓகே. ஆனா அந்த திசை வந்தா ஒண்ணு போலீஸ்ல உள்ள போய் லாக்கப்ல இருக்கலாம், இல்ல உயிர் ஆபத்து கூட வரலாம். சரியா? பட் ஆறாம் இடத்தில் செவ்வாய் சனி இருப்பது என்பது ஒரு பலம். அவர்களை எதிர்த்தவர்களை வந்து இவர்கள் சர்வநாசம் செய்வார்கள். எதிர்ப்புகளை எல்லாம் தவிடு முடியாது. அவங்களுக்கு ஏவல் பில்லி சுனி எது எதுவும் ஒன்றும் பக்கத்துல ஒன்றும் செய்யாது. அவங்களை சுடுகாட்டில் போய் கையை காலை கட்டி போட்டுருவாலும் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பலம். இது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல இருந்தா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும். பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, படுத்தா தூக்கம் வராது, சாப்பாடு இருக்கும் சாப்பிட முடியாது, இல்லை சாப்பிட முடியாத சூழ்நிலையா இருக்கும். மனைவி இருப்பாங்க, ஆனால் மனைவியை அவங்க தொட்டு அனுபவிக்க முடியாத மாதிரியான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இருக்கலாம். பன்னெண்டாம் இடம் தான் அனுபவிக்கிறதுக்கு உண்டான இடம். எதையுமே இருந்தும் அனுபவிக்க விடாம ஆக்கலாம். அப்போ ஆறாம் இடத்துல இருக்குது ஒரு பகம் பலம் என்றால் பன்னெண்டாம் இடத்தை பாதிக்கும். சரி, இப்போ அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழாம் இடம். ஏழாம் இடம் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏழாம் இடம் வந்து மனைவி, கணவன் ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல இருக்குமானால் திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன ஒன்றாம் இடத்தை சனி செவ்வாய் பார்ப்பது உடம்புல வந்து பிரச்சனை, ஹெல்த்தில் ப்ராப்ளம், உடம்புல கத்தி வைக்கிறது, மனக்குழப்பம் ஏற்படுறது, ஃபிட்ஸ் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒருத்தருக்கு வந்து வைக்கலாம். சரி, இப்போ அடுத்தது எட்டாம் இடம். எட்டாம் இடம்னு ஏற்கனவே சொன்னாங்க. ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் தான். எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது உடலில் தீராத வியாதிகளை வந்து கொடுக்கலாம். உள்ளுக்குள்ளேயே இருந்து அவர்களை வந்து அணு அணுவாக சித்திரை செய்கிற மாதிரியான வியாதிகளை கொடுக்கலாம். இதே நேரத்துல எட்டுல செவ்வாய் சனி இருந்து திசை வருமானா உயிரை கொண்டு போடலாம். இது ரொம்ப முக்கியமானது. எட்டுல செவ்வாய் சனி இருந்து திசை வந்தா உயிரை கூட கொண்டு போடலாம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அதே மாதிரி எட்டு எட்டாம் இடத்து செவ்வாய் சனி இருந்தா கல்வியை பாதிக்கலாம், பண சேர்க்கையை பிரச்சனை பண்ணலாம், நல்ல வாக்கு உண்மை உங்க பேசினாலே அவங்களால பிரச்சனை வரக்கூடியதா. இதெல்லாம் எட்டாம் இடத்துல இருக்குது. ஒன்பதாம் இடம் ஏற்கனவே ஒன்பதாம் இடத்துல இருக்குமானால் அவர்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு கூடுமான வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா குலதெய்வ, அதாவது தெய்வ அனுக்கிரகம், அதாவது பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காமல் இருக்கலாம். அவர்கள் வந்து எதை நன்மை, அவர்கள் யாருக்கு நன்மை செய்தாலும் சரி, அவர்கள் செய்தது அனைத்தும் கெடுதல் தீமை அப்படின்னு அவங்களுக்கு அகைன்ஸ்டா வரலாம். இதுதான் வந்து ஒன்பது. தந்தையை இளவயதிலே இழக்கலாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருந்தா இளைய சகோதரன் இல்லாமல் போகலாம். திருமணம் முடிந்து சீக்கிரமே திருமண வாழ்க்கையில ஈடுபாடு குறைஞ்சு போகலாம். இதெல்லாம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. பத்தாம் இடம் ஏற்கனவே சொல்லிட்டேன். பத்தாம் இடத்துல செவ்வாய் சனி இருப்பது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் நிம்மதி இருக்காது, போராட்டம். அவங்க கலெக்டரா இருப்பான்னு பேரு, ஆனா அவர் எப்ப கலெக்டரா இருக்காரோ அப்பந்தான் அவருக்கு வாழ்க்கையிலேயே சொல்ல முடியாத கஷ்டங்கள்லாம் அனுபவிப்பாரு. போலீஸ் ஆஃபீஸரா இருப்பாரு, ஏன்டா வந்தோம், இதுக்கு நம்ம அந்த வேலையை விட்டு போலாங்கிற மாதிரி. அதாவது நிம்மதி இருக்காது. அவர்களை வந்து மேலதிகாரிகள், அரசியல்வாதி, இப்படி என்ன பதவியில் இருந்தாலும் அந்த பதவியில் அவர்களை மட்டம் தட்டி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில வந்து எல்லாம் இருக்கு, எதையும் அனுபவிக்க முடியாது. காசு பணம் வந்து எவ்வளவு சம்பாத்தியம் அவ்வளோத்தையும் நஷ்டப்படுத்திடுவாங்க. இதெல்லாம் பத்தாம் இடம். பதினோராம் இடத்தில் செவ்வாய் சனி இருப்பது நல்லது, உயர்வானது. ஆனா பதினோராம் இடத்தில் செவ்வாய் சனி இருந்தா மூத்த சகோதரனை வந்து பாசிக்கலாம். அதே நேரத்துல குழந்தைகள் பிறப்புல வந்து பாதிப்பை உண்டாக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காம போகலாம். பதினோராம் இடத்தில் இருக்கின்ற பொழுது சில நேரங்கள்ல விபத்துக்கள் மூலமாக மரணம் வரலாம். இதை வச்சுக்கோங்க, சில நேரத்தில் விபத்துனால மரணம் வரலாம் பதினோராம் இடத்துல செவ்வாய். ஆனா பொதுவாக செவ்வாய் சனிங்கிறது பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலான ஒப்பீடு. பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தா நல்லா சாப்பிட முடியாம இருக்கலாம், எதையும் அனுபவிக்க முடியாது, தீராத வியாதியை சுமந்துக்கிட்டே இருக்கலாம். குறிப்பாக வந்து ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் வரலாம், யூரினரி பாதிப்பு வரலாம், வயிற்று புண், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் சொந்த பந்தங்களோட சேர்ந்து வாழாமல் எங்கிட்ட அது அத்துக்கிட்டு ஓடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கொடுக்கலாம். எதையும் வந்து இருந்தும் அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம். மனைவி கூட இருப்பாங்க, மனைவியை தொட முடியாதா இருக்கும், மனைவியோட சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து என்ன செய்யும் செய்யும். இதுதாங்க செவ்வாயும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருப்பதனால் ஏற்படக்கூடிய பலன், எளிமையான பலன். இதை உடனே பார்த்துட்டு புத்திசாலித்தனமான சிலர் போய் ஏன் ஜாதகத்தில் இப்படி இருக்கு எனக்கு நடக்கலையான்னு கேட்காதீங்க. நடக்கலைன்னா சந்தோஷப்படுங்க. நான் சொல்றது பத்துக்கு எட்டு பேருக்கு இப்படிதான் இருக்கு, அந்த ரெண்டு பேருக்கு இல்லைன்னா அதுக்கு ஜாதகத்தில் வேற சில நுட்பங்கள் இருக்கலாம். அதான் நான் முதலே சொல்லிட்டேன், ஒரு ஜாதகத்தில் நாம் வந்து இதை எந்த காலகட்டத்தில் எப்படி வருங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கு, கணவன் மனைவி நல்லா கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நாங்கள் கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷமா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் முப்பது வயசுல கல்யாணம் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு வயசுல செத்து போயிடலாம். இப்போ அது நம்ம ஒருத்தங்க சந்தோஷமா இருக்கிறவங்க நீங்கள் செத்து போயிருவோம்னு சொல்ல முடியுமா? முடியாது. இதே நம்ம ஜாதகத்தை முழுசா வந்து பார்க்குறப்ப தான் தெரியும். இப்படி சிலர் என்ன கேட்பாங்கன்னா, சில நுட்பமான பலனை சொன்னா, சார் எனக்கு இருக்குது ஏன் நடக்கலைன்னு கேட்பாங்க. ஏன் நடக்காத வரைக்கும் சந்தோஷம் தானே, அதை நினைக்க மாட்டாங்க. என்னமோ வந்து என்னைய அப்படியே மடக்கி நான் எப்படி பெரிய ஆள் தெரியாது, நீ சொன்னது நடக்கலைன்னு பேசுவாங்க. அதை பற்றி கவலைப்படக்கூடாது. இதை எதற்காக சொல்றேன்னா, வாழ்க்கையில வந்து ஒரு பலன் எப்ப நடக்கும் என்பது மெயின். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்திரா காந்தி ஒரு உதாரணத்தை சொல்றேன். இந்திரா காந்தி அம்மையை மாதிரி வந்து மகாத்மா காந்தியை மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். அவருடைய மரணம் எவ்வளவு கொடூரமாக இருந்தது. எட்டாம் இடத்துல செவ்வாசனி இருந்தால் கொடூரமான மரணம் நடக்கலாம். நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. இது இந்திரா காந்தி ஜாதகத்தில் இருந்தது, மகாத்மா காந்தி ஜாதகத்தில் இருந்ததுக்காக சொல்லலை. இது இல்லாமலும் கொடூரமான மரணம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, எட்டில் செவ்வாசனை இருக்குமானால் அவருடைய மரணம் கொடூரமாக இருக்கலாம். வாழ்க்கையில் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் மரணம் மிக கொடூரமாக ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால அது உடனே ஒரு சில இதை பா அது பார்த்து எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய அனுபவத்தின் மூலமாக தான் அது எப்போ நடக்குங்கிறத சொல்றேன். ஆனால் இந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி நடக்கிறது, இதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுங்கள் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். Guruji Mystic Selvam ஐயாவோட டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என்னுடைய வீடியோக்கள்லாம் உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.